தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் டி. திலீபன் அவர்களே, தம்பி போய் உட்காருங்க, சால்வெல்லாம் போனா பிளீஸ். இது இரங்கல் கூட்டம், இதுல சால்வை போறது மாலை போறதெல்லாம் வேண்டாம், உட்காருங்க, போய் உட்காருங்க. உட்காருங்க. முன்னிலை வகித்து மறைந்த தம்பிக்கு அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கிற மாவட்ட செயலாளர்கள் சு. மலைச்சாமி அவர்களே, வீர பொன்னிவளவன் அவர்களே, ஏ. தனஞ்செழியன் அவர்களே, இரா பெரியார் அவர்களே, வீர விடுதலை செல்வன் அவர்களே, சேந்தநாடு அறிவுக்கரசு அவர்களே, மகாவேந்தன், கார்மேகம், இமயன், தங்க ஜெயச்சந்திரன், கா கிட்டு, பே சந்தர், சு வெற்றிவேந்தன், மூசே எழிலரசன், ராஜலட்சுமி வெற்றிவேல், வீர ஏகாம்பரம் ஆகிய தோழர்களே, ஒன்றிய செயலாளர் நல்லாமூர் கு. ரஞ்சித்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மறைந்த தம்பி மகேஷுக்கு அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீர்மான குழு தலைவர் அண்ணன் டாக்டர் இரா மாசிலாமணி அவர்களே, மயிலம் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் இரா சேதுநாதன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் மருத்துவர் ப. சேகர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோ. செழியன், வா. மணிமாறன், ஒன்றிய பெருந்தலைவர் யோகேஸ்வரி ஆகிய தோழர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய தலைவர் கஜமூர்த்தி அவர்களே, திராவிடர் கழகத்தின் ஒன்றிய தலைவர் ச. அன்புக்கரசன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று வீர வணக்கம் செலுத்தி அமர்ந்திருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்கள் மா. பார்த்திபன், மு. பன்னீர்செல்வம், ரஜினி ஏழுமலை, சுப்பிரமணி, ஆசூர் மு. ஏழுமலை, கிங் சேகர், பன்னீர்தாஸ், சாரல் முருகன், பலராமன், சாந்தகுமார், பாபு, ராமராஜ், தமிழ்மணி, சக்திவேல், ஜெய ஆனந்த், சுதாகர், சுந்தரமூர்த்தி, பாஸ்கர், பிரசாந்த், வடிவேல், துறவி கார்த்தி, E. K. Krishnamurthy, Pushparaj, ஆ. Manimaran, பா. சுந்தரம், தீர்த்தமலை, பர்குணன், கோ. செல்வம், சரண்ராஜ், பாப்பனப்பட்டு விஜய் வளவன், கவியரசன், கல்யாண சுந்தரம், பிரகாஷ், குருபரகுரு, காசா விஜயராகவன், அருள்பாபு, ஜெயபிரகாஷ், ஜெயக்குமார், அருள், ராதாகிருஷ்ணன், பொல்லாது செல்வா ஆகிய தம்பிகளே, நன்றி உரை ஆற்றவிருக்கிற துரை முத்துவேல் அவர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை ரவிக்குமார் அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர்களே, தம்பி மகேஷ் என்கிற மகிழன் அவர்களின் துணைவியார் உள்ளிட்ட பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த தம்பி மகேஷ் என்கிற மகிழன் இன்று நம்மிடையே இல்லை. இன்னும் சில பத்தாண்டுகள் வாழ வேண்டியவர். இந்த இளம் வயதிலேயே அவர் நம்மை விட்டு மறைந்து விட்டார், பிரிந்து விட்டார். அவருடைய இழப்பை நம்மால் ஏற்க இயலவில்லை. அவருடைய பிள்ளைகள் இப்போது கல்வி கற்று வருகின்றனர். யாரும் இன்னும் கரை சேரவில்லை. இப்படி ஒரு துயரச் சூழலில் அந்த குடும்பத்தினரை ஆற்றுப்படுத்த வேண்டும், தேற்றிட வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின்பால் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி மற்றும் குடும்ப நிதியளிப்பு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பெற்று தம்பி திலீபன் அவர்களின் முன்முயற்சியில் இந்த வீர வணக்க நினைவேந்தல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மறைந்த தம்பி மகேஷ் என்கிற மகிழ்நனுக்கு உங்கள் சார்பில் நான் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்நிகழ்வுக்கு பிறகு இன்னும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். 2 மணிக்கு எல்லா நிகழ்ச்சிகளையும் முடித்து என்னை சென்னைக்கு அனுப்புவதாக தோழர்கள் உறுதியளித்தார்கள். ஆனால் மணி 4 ஆகப் போகிறது. சென்னையிலும் பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். திருவள்ளூரிலும் கூட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டு அங்கே வர வேண்டும் என வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நீண்ட நேரம் இருக்க இயலாத நிலைக்கு வருந்துகிறேன்.
அண்ணன் மாசிலாமணி அவர்களும் அண்ணன் சேதுநாதன் அவர்களும் இங்கே இரங்கல் உரை ஆற்ற வேண்டும் என்று திலீபன் விரும்பினார். தோழர் ரவிக்குமார் அவர்களும் உரையாற்ற வேண்டும் என்று திலீபன் வேண்டுகோள் விடுத்தார். நேரமின்மையை கருத்தில் கொண்டு அனைவரின் சார்பாகவும் நான் உங்களிடையே இந்த இரங்கல் உரையை ஆற்றுகிறேன். அவரை இழந்து வாடுகிற அவருடைய மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உடன்பிறப்புகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம்தான். இந்த போராட்டத்தை எதிர்கொள்வதுதான் மனித குலத்தின் இயல்பாக இருக்கிறது. அதிலே யாரும் போராடாமல் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்தாலும் கூட, மிக உயர்ந்த குடியிலே பிறந்தாலும் கூட, மன்னர் குடும்பத்திலே பிறந்தாலும் கூட, மனிதன் நெருக்கடிகளை சந்தித்துதான் தீர வேண்டும், இடர்களை சந்தித்துதான் தீர வேண்டும். நிம்மதி இல்லை என்கிற ஒரு வாழ்க்கையை சந்தித்துதான் ஆக வேண்டும். முழு நிறைவோடு குறைகள் இல்லாமல் எந்த மனிதனும் வாழ்ந்து மடிந்ததில்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான் மனித குலத்தின் வாழ்க்கை. பொருளாதாரத்திற்காக போராட வேண்டும், உறவுக்காக போராட வேண்டும், அதிகாரத்திற்காக போராட வேண்டும், பெற்ற பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக போராட வேண்டும், ஈன்று புறந்தந்த தாய் தந்தைக்காக போராட வேண்டும். உழைப்பதே ஒரு போராட்டம் தான். அன்றாடம் உணவு உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்காகவும் நாம் நடத்துகிற போராட்டம்தான் வாழ்க்கை என்பதை நாம் அறிவோம். எனவே அதற்காக மனம் தளர்ந்து விடக்கூடாது, சலிப்படைந்து விடக்கூடாது, விரக்தியின் விளிம்புக்கு போய்விடக்கூடாது. தம்பி மகேஷ் அப்படி ஒரு விரக்தியின் விளிம்புக்கு போய் தன் வாழ்வை அவரே முடித்துக் கொண்டார் என்பதை எண்ணுகிற போது அந்த வழிகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
மூன்று பிள்ளைகளும் எப்படி கரை சேர்வார்கள் என்கிற கவலைதான் அந்த குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அப்படி ஒரு துயரத்திலே இருக்கிறவர்களுக்கு சற்று ஆற்றுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இந்த முயற்சி. அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஏறத்தாழ 24,000 பேர் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். அவ்வளவு பேருடைய விவரங்களையும் ஆன்லைனில் நம்முடைய இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். சட்டமன்ற தொகுதி வாரியாக விண்ணப்பங்களை எல்லாம் பிரித்து பொறுப்பு வாரியாகவும் மறுபடி பிரிக்க வேண்டும். அதற்கான சாப்ட்வேர் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கொஞ்சம் காலம் தேவைப்படுகிறது. இடையிலே வழக்கம் போல என்னுடைய உடல்நலம் சற்று சோர்வடைந்த நிலையில் நான் 10 நாட்கள் வெளியிலே மருத்துவமனைக்கு செல்ல நேர்ந்துவிட்டது. பொங்கல் நேரத்தில் நான் மருத்துவமனையில் தான் இருந்தேன். இடையிலே என்னுடைய தாயாருக்கும் நெஞ்சுவலி ஏற்பட்டு அவரை தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதித்து 10 நாட்கள் அங்கேயே இருந்து சற்று உடல்நலம் தேறி 2 நாட்களுக்கு முன்புதான் வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறோம். மருத்துவமனையில் இருந்தபோதும் நான் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்காக அலைந்து கொண்டேதான் இருந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகும் தினந்தோறும் தேடி வருகிற நூற்றுக்கணக்கான பார்வையாளர்களை சந்திப்பதும் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்காக ஓடிக்கொண்டே இருப்பதும் என்கிற நிலையில்தான் இன்றைக்கும் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் 31ஆம் தேதியே தொடங்கிவிட்டது. நேற்று பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாளையிலிருந்து விவாதம் தொடங்கும். நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் நாளைக்குத்தான் நாடாளுமன்றத்திற்கு போக எண்ணி இருக்கிறோம். இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழலிலும் கூட நீங்கள் ஏமாற்றமடைந்து விடக்கூடாது என்பதனால் நீங்கள் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிகளுக்காக உங்களை தேடி வந்திருக்கிறோம். இன்றைக்கு காலையிலிருந்து 9:30 மணியிலிருந்து ஒரு நொடி கூட ஓய்வில்லாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறேன். இதன் பிறகு நான் சென்னைக்கும் சென்று பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும்.
4-5 நாட்களாக எனது வலது கண்ணிலும் சூட்டுக்கட்டி ஏற்பட்டு கண்ணை திறந்து பார்க்க முடியவில்லை. மருந்து போட்டுக்கொண்டே வலி நிவாரண மருந்தும் உட்கொண்டு இந்த பயணத்தை மேற்கொள்கிறேன். இப்படிப்பட்ட காரணங்களால் தான் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் இன்னும் கொஞ்சம் காலம் தேவைப்படுகிறது என்கிற சூழல். எப்போதும் போல் நீங்கள் பொறுமை காத்து ஒத்துழைக்க வேண்டும். நம்முடைய கட்சி தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து இயங்குகிற கட்சி அல்ல, சமூக மாற்றத்தை முன்னிறுத்துகிற கட்சி. நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கைகளுக்கு முன்னுரிமை முதன்மைத்துவம் அளிக்கிற ஒரு இயக்கம். தேர்தல் என்பது நமக்கு இடையிலே வந்து போகிற ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளும் நம்முடைய பயணத்தில் அது ஒரு இளைப்பாறுதல் நிகழ்ச்சியை போன்றது, அவ்வளவுதான். இயக்கம் மக்கள் இயக்கமாக இன்னும் இன்னும் வலிமை பெற வேண்டும். அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு பேர் இயக்கமாக வலிமை பெற வேண்டும். அதில் தான் நாம் கூடுதல் கவனம் செலுத்துகிறோம். அதுதான் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதற்குத்தான் முக்கியத்துவம், முதன்மைத்துவம் அளிக்கிறோம். இன்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி மிக கொச்சையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே முளைத்து விட்டார்கள். அவர்களை பின்னிருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் என்பதும் இன்றைக்கு அவர்கள் மூலமாகவே அம்பலமாகியிருக்கிறது. பெரியார் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து அவரை யார் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பதை, முயற்சித்தார்கள் என்பதை நாடு அறியும், நாம் அறிவோம். அந்த கும்பல் ஒவ்வொரு முறையும் தோற்று போய் வீழ்ந்தார்களே தவிர பெரியாரை வீழ்த்த முடியவில்லை. பெரியார் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மட்டுமே உரித்தான ஒரு வழிகாட்டி அல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர்தான் வழிகாட்டி, கொள்கை ஆசான். ஆகவே நாம் பெரியாரை விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும் என்று நாம் வேடிக்கை பார்த்து நிற்க முடியாது.
பெரியாரையே அந்நியர் என்று சொல்லக்கூடியவர்கள் அம்பேத்கரை சொல்வதற்கு எவ்வளவு நேரமாகும்? பெரியார் இந்த மண்ணில் தனது இறுதி மூச்சு வரையில் 94 வயது வரையில் தமிழர்கள் தலைநிமிர வேண்டும் என்பதற்காக ஓடி ஆடி உழைத்த ஒரு மாமனிதர், தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவர். அவரையே தமிழர் இல்லை, தமிழ் தேசியத்தின் பகைவர் என்று சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அனுமதித்தால் அம்பேத்கரை மராட்டி என்று சொல்லி அந்நியப்படுத்துவார்கள். அவர் ஒரு மராட்டியர், அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டிலே தமிழை தாய்மொழியாக கொண்ட தலைவர்கள் தோன்றவில்லையா? ரெட்டைமலை சீனிவாசன் இல்லையா? பண்டிதர் அயோத்திதாசர் இல்லையா? MC ராஜா இல்லையா என்று ஒரு பட்டியலை நீட்டுவார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள், அம்பேத்கர் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நாளும் வந்துவிடும். இது அறவே காட்டுத்தனமான ஒரு அரசியல், மிகவும் அற்பத்தனமான ஒரு அரசியல். மொழிவாத அடிப்படையிலே இனவாத அரசியலை உயர்த்தி பிடிக்கும் ஒரு முயற்சி. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஆளும் கட்சியாக, ஆண்ட கட்சியாக இருக்கிற காரணத்தினால் நாம் இறங்கி போய் அப்படிப்பட்டவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்று அமைதி காக்கலாம். அப்படி விடுதலை சிறுத்தைகளும் நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. நம்முடைய கொள்கை அடையாளங்களை சிதைக்கிற முயற்சிகளை அனுமதிக்க முடியாது. ஆகவே இந்த இயக்கம் திமுக, அதிமுக, திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்களை தொடர்ந்து பெரியாரியத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு பேரியக்கம், அதை முன்னிறுத்துகிற ஒரு பேரியக்கம், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிற ஒரு பேரியக்கம். இந்த இயக்கம் கொள்கை ரீதியாக இன்னும் வலுப்பெற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு இளைஞனை, உன்னை விட வயதில் இளைய ஒரு தம்பியை அரசியல் படுத்த வேண்டும். திருமாவளவன் பேசித்தான் அரசியல் படுத்த வேண்டும் என்று காத்திருக்க கூடாது. திருமாவளவனை அழைத்து வந்து மேடை போட்டு பேசினால்தான் இளைய தலைமுறையினரை அரசியல்படுத்த முடியும் என்று காத்திருக்க கூடாது. உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் 10 பேரை அரசியல்படுத்தி பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி, அம்பேத்கருடைய சிந்தனைகளை பேசி, மார்க்சியத்தை எடுத்து பேசி, அப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி சிந்தனையுள்ள இளம் தலைமுறையினரை உருவாக்குவதில் நீங்களே அவர்களுக்கு குருவாக இருந்து வழிகாட்டுவதில் பெரும் பங்கு இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. காலத்தின் தேவையாக இருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவை பாதுகாத்தாக வேண்டும். மூன்றாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்தது இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு. எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கிற கவலைதான் நமக்கு மேலோங்குகிறது. இந்த தேசத்தை என்ன செய்ய போகிறார்கள் என்ற கவலை மிஞ்சுகிறது. எப்படியாவது இந்த தேர்தலில் அந்த பாசிச கும்பலை வீழ்த்த வேண்டும் என்று பெருமுயற்சியை மேற்கொண்டோம். அகில இந்திய அளவில் 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை அமைத்தோம். அதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. நாடு தழுவிய அளவில் இதை ஒருங்கிணைப்பதிலே நம்மாலான பங்களிப்பை நாம் செலுத்தியிருக்கிறோம். ஆனாலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டது. எப்படி இன்னும் 5 ஆண்டு காலம் தாக்கு பிடிக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஏன் இன்னும் பொறுப்பு போடவில்லை என்றெல்லாம் வருத்தப்பட தேவையில்லை. போடுவோம். பொறுப்புகளை நியமித்தாலும் நியமிக்காவிட்டாலும் நாம் போராளிகள் என்பதை வரலாறு அவ்வப்போது பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. போராடுவதற்காகத்தான் இந்த இயக்கம். போராடக்கூடியவனுக்கு பொறுப்பு முக்கியமானதில்லை. பொறுப்பு இருந்தால்தான் போராடுவேன் என்றால் அவன் போராளியாக இருக்க முடியாது. உணர்ச்சி இருந்தாலே போராடுவான் என்பவன் தான் போராளி. அநீதியை கண்டு சகித்துக் கொள்ள முடியாதவன் தான் போராளி. அப்படிப்பட்ட போராளிகளை கொண்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு துடிப்போடு இயங்குகிறது, உயிர்ப்போடு இயங்குகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. எத்தனை பேர் வரட்டும், புதிதாக கட்சிகள் தொடங்கட்டும், நம்முடைய களம் முற்றிலும் வேறானது. நம் களத்தில் யாராலும் விளையாட முடியாது. தேர்தல் களத்தில் விளையாடக்கூடியவர்கள் எல்லாம் விடுதலை களத்தில் விளையாட முடியாது. அருமை தோழர்களே, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான சதி முயற்சிகளில் தொடர்ந்து பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம்தான் புதியதொரு இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு தேசிய கொள்கை அறிக்கை. அது அதை நாளுக்கு நாள் பல்வேறு காரணங்களால் நேர்த்து போகச் செய்கிற வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிறுபான்மையினருக்கான தனி சட்டத்தை சீர்குலைக்கவும் அவர்களுடைய வக்ஃபு வாரியத்தை, அந்த சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்கு அல்லது கையாளுவதற்கு புதிதாக வக்ஃபு மசோதா என்ற ஒரு மசோதாவை அடாவடித்தனமாக கொண்டு வந்து நிறைவேற்றப் போகிறார்கள். என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்துக்களுக்கு எதிராகவே செயல்படுகிற ஒரு அரசு பாஜக அரசு, மோடி அரசு. அதை இந்துக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு மறுபடியும் வக்ஃபு மசோதா, அதாவது முஸ்லிம்களுக்கான சொத்துக்களை பராமரிக்கிற ஒரு வாரியத்தின் பெயர்தான், ஒரு அமைப்பின் பெயர்தான் வக்ஃபு என்பது. அதுவே இவ்வளவு காலம் இஸ்லாமியர்கள் மட்டுமே அதனுடைய நிர்வாகத்தில் இருந்தார்கள். இப்போது அந்த நிர்வாகத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிப்போம், அந்த சொத்து விவரங்களை எல்லாம் திரட்டி அதை கையாளுவதற்கான அதிகாரத்தை இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கும் பகிர்ந்தளிப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு மசோதாவை நாளைக்கு மீண்டும் அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளின் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக நாளை அதிகாலை விமானம் பிடித்து நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் புதுதில்லிக்கு செல்ல இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பணிகளை எல்லாம், ஆக்கப்பூர்வமான பணிகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டுமானால், இந்த கும்பலுக்கு உரிய பாடத்தை புகட்ட வேண்டுமானால் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியும் வலுவாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கூட்டணியை எப்படியாவது சிதறடித்து விட வேண்டும் என்று எவ்வளவு பேர் என்னென்ன முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். அந்த சதி முயற்சிகளை எல்லாம் முறியடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணிக்கு ஆபத்து வரக்கூடாது, சிதறிவிடக்கூடாது, அது கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்பதிலே இன்றைக்கும் தெளிவோடும் உறுதியோடும் இருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். ஆகவே அப்படிப்பட்ட இந்த பணிகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிக்க நம்முடைய கட்சியும் கட்டமைப்பு ரீதியாக வலிமை பெற வேண்டும். கட்டமைப்பு ரீதியாக வலிமை பெற வேண்டுமானால் பொறுப்பாளர்களுக்கிடையிலே நல்லிணக்கம் தேவை, ஒத்துழைப்பு தேவை, அரவணைப்பு தேவை.
சகோதரத்துவம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காகெல்லாம் பொறுப்பாளர்கள் முரண்பட்டு இடைவெளியை உருவாக்கி கொள்ளக்கூடாது. என் பெயர் போடவில்லை, என் படம் போடவில்லை என்றெல்லாம் இன்னும் நீங்கள் வருத்தப்படுவீர்களே ஆனால் அரசியல் ரீதியான பக்குவம் பெறவில்லை என்றுதான் நான் நினைப்பேன். உங்களுக்கு படம் போடவில்லை என்ற கவலை, எனக்கு நீங்கள் இன்னும் பக்குவமாகவில்லையே என்ற கவலை. பெயர் போட்டாலும் போடாவிட்டாலும், படம் பொறித்தாலும் பொறிக்காவிட்டாலும் மக்களுக்காக பணியாற்றுகிறோம், கட்சிக்காக பணியாற்றுகிறோம் என்கிற முதிர்ச்சி தேவை. அந்த முதிர்ச்சியை நான் பெரிதும் எதிர்பார்க்கிறேன். ஆகவே திலீபன் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் முன்னணி தோழர்களுக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், நான் எடுக்கிற முடிவுகளுக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து முழுமையான ஒத்துழைப்பை நல்கி வருகிறீர்கள். அதற்காக நான் என்றென்றும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வழக்கம் போல தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்பதிலே எனக்கு நம்பிக்கை உண்டு. என்ன முடிவெடுத்தாலும் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் தான் திருமாவளவன் எடுப்பார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இன்னும் வலுவாக இருப்பதை என்னால் உணர முடிகிறது. ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் நான் உங்களோடு களத்தில் நிற்பேன் என்பதை சொல்லி மறைந்த தம்பி மகேஷ் அவர்களுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி அவருடைய மனைவி, பிள்ளைகள் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சின்ன வளவனூர் மகேஷுக்கு,
சின்ன வளவனூர் மகேஷுக்கு,
மகேஷ் என்கிற மகிழனுக்கு
மகேஷ் என்கிற மகிழனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். தலைவரிடத்திலே நிதி வழங்க உள்ள தோழர்கள் விரைந்து வந்து மேடையிலே வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொழிலாளர் விடுதலை.